Hi friends, welcome to the Chennai Kootanchoru. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டியான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்தமாரி ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேங்க. இதோட நான் மூணு முட்டை சேர்க்க போகிறேன். முருங்கைக்கீரையை நல்லா உருவி எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடாய் வச்சுட்டு ஆயில் நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா செவந்ததும் காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஒரு மூணு மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் தூளாக கட் பண்ணது சேர்த்துக்கலாங்க. நம்ம முட்டை வந்து சேர்க்கும் போது வெங்காயம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிடுச்சுனதுக்கப்புறம் முருங்கைக்கீரை நல்லா உருவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரை வந்து சுருங்கி நமக்கு குவான்டிட்டி தெரியும் போது நம்ம லைட்டாக உப்பு அதுக்கு தகுந்தது சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்துட்டோம்னா உப்பு அதிகமாகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கீரை நல்லா சுருங்கி வந்துருச்சு. இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுருங்க. எப்போவும் நம்ம முருங்கைக்கீரை நல்லா குக் ஆகிடணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நல்லா ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு ஒரு மூணு முட்டை நல்லா சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து கொஞ்சம் ஹை மீடியம் ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு முட்டைக்கு தனியாக நம்ம வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த திரி திரியாக வரும்போது நம்ம கீரையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வரலும் நம்ம வந்துட்டு இதை தனியாகவே வந்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ திரி திரியாக வந்ததுக்கப்புறம் முருங்கைக்கீரையோடு நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது முட்டை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்தோம்னா டேஸ்டியான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப சத்தான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.